ஆ நண்பர்களே, காலையிலே சாமியை கும்பிட்டாச்சு. நீ செவ்வாய்க்கிழமை ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சாமியில் பார்த்தீங்களா, நம்முடைய எல்லா ஐயன் சிவபெருமானை கும்பிட்டாச்சு. இப்போ ஒரு கோயிலுக்கு போகிறோம். எங்கேனாச்சுன்னா திருச்செந்தூர் வள்ளி குகை. அதுக்கு அடுத்தாப்ப வடக்கு சைடு அடுத்தாப்ப வந்து பைரவர் சாமி இருக்கார். ரொம்ப விசேஷமான கோயில். நான் முன்னாடியே இருக்கு, நான் போயிருக்கேன். இப்போ அங்கே கோயில் போகிறேன். அங்கே போயிட்டு அந்த சாமியை காமிக்க. நம்மளுக்கு மனக்குறை, எந்த கஷ்டம் துன்பம் எது இருந்தாலும் சரி தான், என்றைக்கும் பைரவர் பைரவர் சாமியை கும்பிட்டா சில விஷயங்கள்லாம் நம்மளுக்கு வந்து தீரும். நான் கோயிலை காமிக்க. நீங்கள் உங்களுக்கும் மனசு ஏதாவது துன்பம் இல்லை நினச்சுன்னா கண்டிப்பாக கோயிலுக்கு போங்க. நம்ம ஆண்டவன் நம்ம காப்பாற்றுவோம். நான் கோயிலை போய் கோயிலை காமிக்க. என்ன காமிக்க பாருங்க, திருச்செந்தூர் திருச்செந்தூர் கவர்மெண்ட் கிட்ட வரும். வந்துட்டு அப்படியே
நேராவா ரைட்டா?
ரைட்டு ஆதரமலை இப்படி வந்து பார்த்து போ, வெள்ளமாக இருக்கும். இப்போ அதோடைய பைரவர் சாமி இல்லை. கோயிலுக்கு கிட்ட வந்துட்டேன். கோயிலுக்கு வந்து உள்ளே கும்பிட போகிறேன். உள்ளே வந்து உள்ளே கேட்டேன், சாமி எடுக்கலாமா கேட்டேன். சாமி எடுக்கலாம், நீங்கள் எல்லாம் இது பண்ணாங்க. ஏன்னா சாமியை வந்து நம்ம செல்ல காமி கேட்டு தான் எடுக்கணும். வாங்க உள்ளே போய். வராகி சாமி, திருச்சிங்கா திருச்சிங்கா தேவி, இந்த பைரவர்
இது கிருத்திகாந்தேவி கிருத்திகாதேவி.
மகாமேரு, மகாமேரு ராஜராஜேஸ்வரி ஐம்பத்தி நாலு சக்தி பீடம்.
ஸ்ரீசக்கரம் ஆமாம் ஆமாம், அந்த இது ஆ இது வந்து இங்கே பார்த்தோம்னா நம்ம இந்த சென்னையில் வந்து நம்ம இந்த கோயிலில் பார்த்தோம்லடா,
ஆமாம் ஆமாம், அந்த அந்த இந்த கோயில்
இங்கே காளிகாம்பாள்
காளிகாம்பாள் கோயில்.
லட்சுமி நரசிம்மர், வராகியம்மன்.
வராகி அம்மன் பாருங்க, ரொம்ப விசேஷமாக வராகி சாமியை கும்பிட்டா நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் தீர்ந்துவிடும்.
வராகி அம்மன்,
ம் விநாயகர் பெருமாள்.
விநாயகர் பெருமாள். முருகர் இருக்காரு. வேல் இருக்க பயமே இல்லை. என்றைக்குமே நம்ம வந்து முருகான்னு நினச்சா போதும். நான் காரில் போச்செல்லாம் வேல் தெரிஞ்சிடும். அதனால் வேல் இருக்க பயமே இல்லை. விசேஷமாக நல்லா இருக்கு. பைரவர்,
ம்.
காளி, தட்சிண காளி, கபால காளின்னு மண்டவோடா இருக்கா அந்த அம்மன் ரொம்ப ஆ ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும்.
தெச்சின காளியில். ஆமாம், அந்த மண்ண காளியம்மன்,
இது பைரவர், குழந்தைகளுக்கு கல்விக்கு அச்சுதான் அச்சுதாங்க பைரவர், குழந்தைகள் கல்வி ஞானம் வைராக்கியம்.
பைரவர். ஒம்பது கல்வி பைரவர், கல்வி பைரவர்.
ம் இதெல்லாம் புத்திரதோஷ முன்னோர்கள் வழிபாடு.
முன்னோர்கள்.
இது உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. உங்களுக்கு இல்லை, நம்மளுக்கு வியாபாரம், தொழில் வளர்ச்சி, அரசாங்க வேலை, பதவி உயர்வு.
ஆ ஆ இந்த எல்லாமே வேணும்.
ஆமாம், ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட் எல்லாம் அங்கே தான்.
இவர் தான்
கணவன் மனைவி ஒற்றுமை,
கண்டிப்பாக. இவர் இது இவரும் முக்கியம்தான். இவர் தான் கும்பிடணும் இல்லை.
திரு திருமணமாக
ஏன்னா இந்த சாமியை வந்து நான் தொட்டு கும்பிடுறோம். அதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம எந்த கோயிலும் கும்பிட முடியாது. எல்லா பைரவரும் இருக்கார். ஒம்பது நவ நவக்கரக பைரவர் இருக்கார்.
இவங்க மன அமைதி, மகிழ்ச்சி,
கண்டிப்பாக இதுவும் தேவைதான்.
சொத்து, பூர்வீக சொத்து நமக்கு வர வேண்டியதுதான். கண்டிப்பாக பைரவர் யார் மூலியமாலும் கண்டிப்பாக வாங்கி கொடுத்துருவாங்க. சார் நெய் முடிஞ்சது. ஆமாம், சாதாரண ஒரு ஐயா நல்லெண்ணெய் செக்கெண்ணெய் தான்.
ரொம்ப பைரவர்.
உடல் ஆரோக்கியம், குழந்தை செல்வம்,
இது வந்து ஆரோக்கிய பைரவர் என்ன? குழந்தை செல்வம் முக்கியமாக வந்து குழந்தை செல்வத்துக்கு வந்து கண்டிப்பாக இந்த பைரவரை கும்பிடணுமா? கண்டிப்பாக நம்மளுக்கு நாலு செல்வம் அவர் கொடுத்துருக்காரு, இதே போதும்.
அது
குலதெய்வம். இது ஒரு ப பைரவர். என்ன நினச்சி வந்தீங்களோ உங்களுக்கும் பைரவர் மட்டும்தான் தெரியும். உங்கள் அப்பாட்ட பேசுகிற மாதிரி பேசி பிரார்த்தனை பண்ணிக்க, சங்கல்பம் பண்ணிக்கங்க. கண்டிப்பாக நல்ல செய்தி, நல்ல
இங்கிருந்து முருகன் கோயிலை பார்த்துடலாம். கோபுரம் தெரியுது பார்த்தீங்களா? அங்கே தெரியுது.
லைட் அடி.
அவர் இது வந்து புகை மூட்டமாக தெரியும் இருக்கு.
தெரியுது தெரியுது தெரியுது.
தெரியுதா?
ம்.
கோயிலுக்கு வந்தாச்சு. கோயிலில் நல்லா கும்பிட்டாச்சு. உள்ள வந்து ஒம்பது பைரவர் இருக்காரு. வேற அம்மனும் இருக்கு. அம்மன் பிரச்சங்கா தேவி, அப்புறம் வராகி சாமி இருக்கு. ரொம்ப சாமி கும்பிட்டு ரொம்ப ஒரு நல்லா இருக்கு.
சிவன்.
உங்களுக்கு என்ன இந்த இது திருச்செந்தூர்லேருந்து கோயிலுக்கு பக்கத்தில் தான் இருக்கு. ரொம்ப விசேஷமா இருக்கு. அம்மனை பாருங்க. சுற்றி கடற்கரை கிட்ட சாமி இருக்கு. ரொம்ப சூப்பராக இருக்கு. நீங்களும் வரணும்னா கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வாங்க, கும்பிடுங்க. ரொம்ப ஒரு மன திருப்தியாக இருக்கு. உள்ள சாமியை வந்து நம்மளே வந்து தொட்டு கும்பிடலாம், தொட்டு சாமி கும்பிடலாம். ரொம்ப விசேஷமா இருக்கு. நான் லொக்கேஷன் போட்டு விட்றேன் பாருங்க. கண்டிப்பாக வாங்க. வெள்ளை இருக்கலையே, வெள்ளை எற்கலை விசேஷமான பூ. இதான் வெள்ளை இருக்கலை வந்து இந்த கோயிலில் தான் இருக்கும். சரிங்களா? சூப்பராக இருக்கு. பக்கத்துல இருந்து திருச்செந்தூர் கோபுரத்தை முருகப்பெருமான பாருங்க. கோபுரத்தை அப்படியே தரிசிக்கலாம். கோபுரம் கிட்ட தான் இருக்காரு. முருகப்பெருமான் கிட்ட தான் இருக்கு. கோயிலை பாருங்க. ரொம்ப இடம் ரொம்ப அமைதியா அழகா இருக்கு. ரொம்ப நிம்மதியா இருக்கு. சாயங்காலம் போல வந்தா ரொம்ப நல்லா இருக்குண்ணே.
வெயில் தர வரணும்.
கிணறு கிணறு தண்ணி அதுலேயே இங்கெல்லாம் வந்து ஊத்து தண்ணி மாதிரி இருக்கும். தண்ணி அதுலேயே மோந்துக்கலாம். அழகா இருக்கு. கோபுரம் எங்க கிட்ட இருக்கு. முருகப்பெருமான் கிட்ட இருக்காரு. உட்காரலாம், நிம்மதியா இருக்கும். சாமியை கும்பிட்டாச்சு. கும்பிட்டு இப்போ கிளம்பியாச்சு. பார்த்தீங்களா இடம் எப்படி இருக்கு பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கா? அமைதியாக இருக்கு.